சிவபெருமானாலேயே பெயர் சூட்டப்பட்டு கொல்லிமலையில் நெடுந்தவம் இருந்த சித்தர் மச்சேந்திரர் ஒரு நாள் அங்கிருந்து புறப்பட்டு பொதிய மலை செல்லும் விருப்பத்துடன் தென் திசை நோக்கி பயணித்தார். மக்களை சந்திக்கவும் அவர்களின் வாழ்க்கை துயர் போக்கவும் எண்ணம் கொண்ட மச்சேந்திரர் விண்வழிச் செல்லும் சித்து தவிர்த்து நடைப்பயணம் மேற்கொண்டார். வழிநடையில் சம்பல்பட்டி என்ற சிற்றூரில் அவருக்கு தாகம் எடுத்தது. அங்கிருந்து ஓர் இல்லத்தில் சென்று குரல் கொடுத்து நின்றார். அந்த இல்லத் தலைவன் சிவராம தீட்சிதர் அப்போது வீட்டில் இல்லை. அவரது மனைவி மட்டுமே இருந்தார். வந்திருப்பவர் எவர் என அறிய முடியவில்லை. எனினும் அவர் ஒரு சிவனடியார் என்பது தெரிந்து நீர் மட்டுமே கேட்டு அவரை வீட்டுக்குள் அழைத்து அன்பொழுக இலை போட்டு பசியும் தாகமும் தீர்த்து பணிந்து வணங்கினார். உபசரிப்பில் மனம் குளிர்ந்தவராக அம்மையாரை வாழ்த்திய மச்சமுனி சித்தர் அம்மையாரின் முகத்தில் இழையோடிய சோகத்தை குறிப்பால் உணர்ந்தார். உன் வாழ்வில் ஏதோ ஒரு பெரும் குறை, அது என்ன தாயே என்று வினவினார். தயங்கியபடி அவரும் தன் வாழ்வில் எல்லா வளநலமும் இருந்தும் தனக்கு குழந்தை பாக்கியம் இல்லை என்பதை மிகவும் வருத்தத்துடன் கூறினார். தன் இடையில் இருந்த திருநீற்றை எடுத்த மச்சேந்திரர் அதை ஒரு பச்சிலையில் வைத்து வழங்கி, அம்மையே, உன் கணவனுடன் நீராடி சிவத்தியானம் செய்து இந்த கவசத் திருநீற்றினை இருவரும் அணிந்து வணங்குங்கள். எஞ்சியதை தூய நீரில் இட்டுப் பருகுங்கள். உங்கள் நெடுநாள் குறை விரைவில் நீங்கும். பரமஞானி ஒருவன் உங்களுக்கு மகவாக வந்துதிப்பான் என ஆசீர்வதித்துவிட்டு பொதிகை மலை நோக்கி தன் பயணத்தைத் தொடர்ந்தார். பிறகு சிவராம தீட்சிதரின் துணைவியார் நீராடச் சென்றார். நீராடுவதற்கு உடன் வந்த பெண்களிடம் சிவனடியார் கொடுத்த கவசத் திருநீறு பற்றிய விஷயத்தை கூறினார். அதை கேட்ட அந்த பெண்கள், கண்டவன் தரும் திருநீற்றை அணியாதே, அவன் பெண்களை வசியம் செய்யும் மந்திரக் கயவனாக இருக்கலாம் என எச்சரிக்கின்றனர். பயந்து போன அம்மையார் அடுப்பு நெருப்பில் மச்சேந்திரர் கொடுத்த திருநீற்றை போட்டுவிட்டார். 10 ஆண்டுகள் உருண்டோடின. பொதியமலை சென்று யோகம் புரிந்து பல சித்திகள் பெற்ற மச்சேந்திரர் மீண்டும் சம்பல்பட்டி வழியாகவே கொல்லிமலை நோக்கி பயணம் செய்கிறார். அப்போது சிவராம தீட்சிதரின் வீட்டில் உணவு உண்டது நினைவுக்கு வருகிறது. அவரின் இல்லம் செல்கிறார். வாயிலில் நின்றிருந்த தீட்சிதரின் மனைவிக்கு அவரை அடையாளம் தெரியவில்லை. மச்சேந்திரர், அம்மா, என் அருளால் உனக்கு வாய்த்த உன் மகன் நலமாக இருக்கிறானா எனக் கேட்கிறார். பயந்து கூனி குறுகி அவர் கொடுத்த திருநீற்றை அச்சம் காரணமாக அடுப்பு நெருப்பில் எரித்ததை கூறி மன்னிப்பு வேண்டுகிறார். அவரின் அறியாமை கலந்த அச்சத்தை உணர்ந்த மச்சேந்திரர் தன் சினம் மறைத்து அடுப்புச் சாம்பலை கொட்டும் இடத்துக்கு தன்னை அழைத்துச் செல்லும்படி கட்டளையிடுகிறார். அம்மையார் கொல்லை பக்கம் உள்ள குப்பை மேட்டுக்கு மச்சேந்திரரை அழைத்துச் செல்கிறாள். அதற்குள் அங்கு தெரு ஜனங்கள் கூடிவிடுகின்றனர்.
மச்சேந்திரர் குப்பை மேட்டை நோக்கி கண்மூடி தியானித்த பின், கோரக்கா வெளியில் வா என்கிறார். இதோ வருகிறேன் குருநாதரே என்ற குரலுடன் 10 வயது தோற்றத்தில் பாலகன் ஒருவன் முகப்பொலிவுடன் விபூதி மணக்க வெளியே வருகிறான். அம்மையார் ஆனந்தக் கண்ணீர் உகுக்கிறார். கூடியிருந்தோர் வியந்து மச்சேந்திரனின் காலில் விழுந்து வணங்குகின்றனர். உன் தாயை வணங்கு கோரக்கா, சிவனருளால் என்னிடம் சித்துகள் பயின்று உன் பெற்றோர் வியக்கும் சித்தனாக நீ நீண்டகாலம் சிவத்தொண்டு புரிவாய் என ஆசீர்வதிக்கிறார். குருவை வணங்கிய பின் தாயை வணங்கி எழுகிறான் சிறுவன் கோரக்கர். அந்த குழந்தைதான் கோரக்கர். இந்த கோரக்கரால் உருவானதுதான் கோரக்கர் மூலிகை. இதன் மகிமையை அருளைக் கலம்பகம் எனும் பழைமையான தமிழ் நூல் கூறுகிறது. சந்திரனும் சூரியனும் என்னுள்ளே வைத்து போற்றியே ஞானம் தெளிந்தேன். வாயாகத்தார் வளமாக்கச் சந்திரனின் சூரியனின் சூட்சுமத்தை உனக்கு போதிக்கிறேன். உலக வாழ்விற்கு வழியம் உனக்குள்ளே வைத்திருக்கிறான் இறைவன். இந்த சொல்லை என்னுள் இருக்கும் அண்டத்திலிருந்து உனக்கு போதிக்கிறேன். இதற்கான வரம் உனக்கு தெளிவாக கிடைக்க வேண்டும் என்றால் அனுதினமும் அதிகாலையில் சுய விசாரணை செய்து கொள். இதுவே கோரக்க சித்தரின் வாக்கு.